கோவையில் ரெம்டெசிவர் மருந்து கிடைக்காததால் நோயாளிகளின் உறவினர்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கோவை உட்பட்ட 5 மாவட்டங்களில் ரெம்டெசிவர் மருந்து வழங்கப்படும் என்று அரசு அறிவித்ததை தொடர்ந்து கோவை அரசு மருத்துவக் கல்லூரியில் ரெம்டெசிவர் மருந்தானது கொடுக்க ஆரம்பித்துள்ளனர். அரசின் சரியான திட்டமிடல் இல்லாததால் அதிகப்படியான அளவில் கூட்டம் கூடி நோய் தொற்று பரவும் ஆபத்துக்கான அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து டோக்கன் முறையில் தினமும் 50 பேருக்கு மட்டும் ரெம்டெசிவர் மருந்து வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் திடீரென மருந்து வழங்குவதை நிறுத்தியதால் ஆவேசமடைந்த மக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதுகுறித்து திருப்பூரில் இருந்து நியாஸ் பாதிக்கப்பட்ட தனது நண்பனுக்கு மருந்து வாங்க வந்தவர் தெரிவிக்கையில், அரசு தனியார் மருத்துவமனைகளில் நேரடியாக மருந்து விற்பனை துவங்கியுள்ளது. இதனால் இங்கு மருந்து விற்பனை நிறுத்தப்பட்டதாக கூறுகின்றனர். காலை 6 மணி முதல் வரிசையில் காத்திருக்கிறேன். தனியார் மருத்துவமனையில் கிடைக்காததால் தான் கோவைக்கு வந்துள்ளோம். மேலும் தனியார் மருத்துவமனைகளில் சரளமாக மருந்துகள் கிடைக்கும் வரை அரசு விநியோகித்து வருவதை நிறுத்தக்கூடாது. இதனால் பல பேர் உயிரிழப்பதை அரசு தடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பீளமேடு போலீசார் போராட்டக்காரர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர்கள் கலைந்து சென்றனர்.